meezantv யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல கஜ்ஜா படுகொலைக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதம் சம்பத் மனம்பேரி வழங்கியது என்ற செய்தி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இலங்கை மின்சார சபைக்கு 59,000 கோடி நட்டம் என்ற செய்தி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு என்ற பல்வேறு செய்திகள் தான் இன்றைய பதிவு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கஜ்ஜா மற்றும் அவருடைய 2 குழந்தைகள் பிப்ரவரி மாதம் அளவுல நடு ரோட்ல படுகொலை செய்யப்பட்டதற்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி சம்பத் மனம்பேரி வழங்கியது அப்படின்ற ஒரு விஷயத்தை இப்போது அவர வாயால சொல்லியிருக்கிறாரு. இந்த துப்பாக்கி சம்பத் மனம்பேரிக்கு எப்படி கிடைச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெகோ சம்மன் ஒரு நாள் போன் பண்ணி சொல்லியிருக்கிறாரு, ஐயா 5 T56 ரக துப்பாக்கியும் 5 கை துப்பாக்கியும் இருக்குது, இதை பத்திரமா நீங்க வச்சுக்கொள்ளணும், தேவைப்படும் போது நான் கேட்கலாம் அப்படின்னு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு நாங்க மல்லி தாங்க அப்படின்னு சொல்லி பத்திரமாக வாங்கி இவர மல்லி இருக்கிறார் இல்லையா பியால் மனம்பேரி அவர்கிட்ட பத்திரப்படுத்த சொல்லி கொடுத்தாராம். அவரு அவருடைய உறவுக்காரர் வீட்டுல அதை பத்திரமா வச்சாராம். போலீசாரெல்லாம் நெருங்க முடியாது இல்லையா? காரணம் என்ன? சம்பத் மனம்பேரி மஹிந்த ராஜபக்சேயோட உறவு கொண்டவர், அவருடைய பாதுகாப்பு பிரிவில் இருந்தவர், ஒரு போலீஸ் அதிகாரியாக வாழ்ந்து வந்தவர். அதனால யாரும் அவர்கிட்ட போக மாட்டாரு. எல்லாத்துக்கும் மேல மொட்டு கட்சியில மிக முக்கியமான இடத்துல இருந்தவர், அரசியல் செஞ்சவர். இதனால பெகோ சமனுக்கு தெரியும் இவர் தான் பொருத்தமானவர். இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே என்று சொல்றது போல பொருத்தமான இடத்தை தான் பெகோசமன் கண்டுபிடிச்சிருந்தாரு. பிறகு ஒரு நாள் பெகோசமன் போன் பண்ணி சொல்லியிருக்கிறாரு, இந்த ஆயுதத்துல T56 ரக துப்பாக்கி 2 அல்லது 1, மேலும் ஒரு கை துப்பாக்கிய பத்திரமா எடுத்து நீங்க வச்சீங்க, எனக்கு தேவைப்பட்ட ஒருத்தர் வருவாரு, அவருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு எனக்கு அந்த ஆயுதங்களை பத்திரமாக பெகோசமன் அனுப்பின அவர்கிட்ட கொடுத்திருக்கிறாரு. கொடுத்து ஒரு வாரத்துல கஜ்ஜாவும் அவருடைய 2 குழந்தைகளும் படுகொலை செய்யப்படுகிற சம்பவம் பதிவாச்சு. இப்போ சம்பத் மனம்பேரி சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, துப்பாக்கி சம்பவம் நடந்ததுக்கு பிறகுதான் தெரியும் இந்த ஆயுதத்தால தான் படுகொலை செஞ்சாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த இப்போது சொல்லியிருக்கிறாரு. இதை எப்படி நம்புறது? ஆயுதம் என்றாலே மனுஷனை படுகொலை செய்யறது, கஞ்சாவை படுகொலை செய்யறாங்களா இல்ல கஞ்சாக்காரனை படுகொலை செய்யறாங்களா என்றது இல்ல விஷயம். ஆயுதம் வச்சிருந்தது படுகொலை செய்யறதுக்கு பெகோசமன் யாருன்னு உங்களுக்கு தெரியாதா? இந்த ஆயுதம் யாருக்கு வந்தாங்க? எனவே ஏதோ ஒரு குற்றச்செயலுக்காகத்தான் இவை பயன்படுத்தப்படுதுன்னு தெரிஞ்சுதானே அதை பத்திரப்படுத்துறீங்க, பத்திரமாக அவரை கையில கொடுத்தீங்க, மிச்சத்தை நீங்க பக்குவமாக வச்சிருந்தீங்க. இதெல்லாம் போலீசார் கேட்டு வாங்கியிருக்கிறாங்க. மேலும் தெரிய வர விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கஜ்ஜாவுடைய படுகொலைக்கு பிறகு குறித்த இந்த துப்பாக்கிய அமில என்ற நபருக்கு கொடுத்து அந்த அமில சில தினங்களுக்கு முன்னால ஆயுதத்தோடு அவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பதிவானது. பிறகு ஒரு சந்தர்ப்பத்துல பெகோ சமன் சம்பத் மனம்பேரிக்கு போன் பண்ணி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, T56 ரக துப்பாக்கி இரண்டை வந்து கட்டுநரிய பிரதேசத்துக்கு கொண்டு போய் பத்திரமாக வைங்கன்னு சொன்னதுக்கு இவரும் அதை பத்திரப்படுத்தியிருக்கிறாரு அந்த குறித்த பிரதேசத்துல. இதை வந்து kehelbaddara பத்மையுடைய தேவைக்காக கொமோண்டோ சலிந்தவனுடைய ஒரு சகா வருவாரு, அவர்கிட்ட பத்திரமா கொடுத்துருங்கன்னு சொல்லித்தான் அந்த பிரதேசத்துக்கு இந்த ஆயுதத்தை அனுப்பியதாகவும் சம்பத் மனம்பேரி அவரோட வாக்குமூலத்துல சொல்லி இருந்தாரு. போலீசார் இப்போது சந்தேகிக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கம்பஹா ஒஸ்மனுடைய படுகொலைக்காகத்தான் இந்த இரண்டு துப்பாக்கிகளும் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கணும் அப்படின்னு ஒரு சந்தேகம் இப்போது எழ ஆரம்பிச்சிருக்குது. இது சம்பந்தமான விசாரணையும் முன்னெடுக்கிறாங்க. கம்பஹா மல்வத்தப்பிட்டி என்ற பிரதேசத்துல போலீஸ் அதிரடி படையினர் மேற்கொண்ட சோதனையில 2 T56 ரக துப்பாக்கி கண்டுபிடிக்கப்படுது. அந்த துப்பாக்கி இதுவாகத்தான் இருக்கும் என்ற சந்தேகமும் இப்போது எழ ஆரம்பிச்சிருது. மட்டும் இல்ல, இன்னொரு அதிர்ச்சியான விஷயத்தையும் போலீசார் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தோரக்கொலை யாய என்ற பிரதேசத்துல இரட்டை படுகொலை ஒன்று நடந்து முடியுது. அந்த இரட்டை படுகொலைக்கும் இந்த T56 ரக துப்பாக்கி, அதாவது சம்பத் மனம்பேரி வழங்கிய இந்த துப்பாக்கி தான் அதற்கு பயன்படுத்தப்பட்ட செய்தியும் இப்போது கண்டறியப்பட்டது. இந்த குழுவுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, நம்பிக்கை அடிப்படையில் ஒரு உதவியாகத்தான் 2 கண்டெய்னரையும் வெளியில கொண்டு வந்து சேர்த்தேன். பிறகுதான் எனக்கு தெரிய வந்தது இது போதைப் பொருளுக்கு பயன்படுத்துற ரசாயனம் என்று சொல்லி. எனக்கும் இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, என்ன இதில் இழுத்து விடவானாம் என்று சொன்னவர் இப்போது பாருங்களேன், ஆயுதம் கொடுக்கல் வாங்கல், ஆயுதம் பரிமாற்றம், உதவி செய்ததெல்லாம் சம்பத் மனம்பேரி. பல்வேறு கொலைகளுக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள். 5 T56 ரக துப்பாக்கினா பாருங்களேன், 5 கைத்துப்பாக்கிகள்னா பாருங்களேன், இத்தனையும் பத்திரமாக வச்சு இவங்களுக்கான முழு உதவியை செய்தது சம்பத் மனம்பேரி என்ற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. போனை உடைச்சு வீசும்போதே போலீசாருக்கு தெரிஞ்சிருக்கும், ஆசாமி ரொம்ப பெரிய கேஸோட சம்பந்தப்பட்டவர், இவரை தங்க முட்டை இருக்கிற வார்த்தை பாதுகாக்கிற மாதிரி இவரை பாதுகாத்தா மட்டும்தான் இதுக்கு பின்னால இருக்கிற நெட்வொர்க்கை கண்டுபிடிக்கலாம் என்பதனால இப்போது சம்பத் மனம்பேரிட்ட பல்வேறு விஷயங்களை போட்டு வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் மேலும் மேலும் என்னென்ன குற்றங்களோடு சம்பத் மனம்பேரி சம்பந்தப்பட்டிருப்பாரு என்ற ஒரு விஷயம் தெரிய வரும். சகோதரி போய்த்து மனித உரிமை ஆணைக்குழுக்கு முன்னால ஊழையிட்டு ஒப்பாரி வச்சா சொக்க தங்கம், எந்த குற்றங்களுக்கு சம்பந்தம் இல்லாத சம்பத் மனம்பேரி சகோதரர்கள் இவங்களை உள்ள வச்சு அரசு பழி வாங்குது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை உணர ஆரம்பிச்சா. இங்க தெரிகிற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சம்பத் மனம்பேரி மிக முக்கியமான பல்வேறு உதவிகளை kehelbaddara பத்மையுடைய குழுவுக்கு செய்திருக்கிறார் தெரிய வருது. பொறுத்து பார்க்கலாம், எதிர்வரும் தினங்கள்ல மேலும் திடுக்கிற செய்திகள், பல்வேறு விஷயங்கள், சம்பத் மனம்பேரி சம்பந்தப்பட்ட விடயங்கள் வெளியில் வரும், பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கையில் மிக ஆபத்தான போதைப் பொருள் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இதுவரைக்கும் இலங்கையில யாரும் பயன்படுத்தாதது, யாரும் உற்பத்தி செய்யாதது, யாரும் நாட்டுக்குள்ள கொண்டு வராத மிக ஆபத்தான போதைப் பொருள், அதாவது மெபடோன் என்று சொல்லப்படுகின்ற போதைப் பொருளை இப்போது போலீசார் கண்டறிஞ்சிருக்கிறாங்க. இந்த சம்பவம் எப்படி பதிவாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த சில தினங்களுக்கு முன்னால மொல்டோய் நாட்டைச் சேர்ந்த ஒரு பிரஜை வெலிகம பிரதேசத்துல வச்சு போதைப் பொருட்களை உற்பத்தி செய்த குற்றச்சாட்டுல அவரை கைது செஞ்சாங்க. கூடவே அவருடன் இருந்த பொருட்களையும் கைது செய்து இந்த குறித்த போதைப் பொருளை உடனடியாக ரசாயன பகுப்பாய்வுக்கு அனுப்பி வச்சாங்க. அதனுடைய அறிக்கையை தான் இப்படி வந்து சேர்ந்திருக்குது. பெரும் அதிர்ச்சியை இப்போது ஏற்படுத்தியிருக்கு. இதை என்ன பேர் கொண்டு அழைக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மியோ மியோ என்ற பேரை கொண்டுதான் இந்த போதைப் பொருள் வியாபாரிகள் பயன்படுத்தி இந்த பேரை பயன்படுத்தி தான் அழைப்பதாக தெரிய வந்திருக்கு. என்னமோ மியா மியோ எவ்வளவு பிரச்சனை என்பது இப்போதுதான் இலங்கை நாட்டில் இருக்கின்ற போலீசாருக்கு தெரிய வந்திருக்குது. இதனுடைய விபரீதம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாதாரண போதைப் பொருளை விட பன்மடங்கு விபரீதங்களை உருவாக்கக்கூடியதுன்னு சொல்லப்படுது. அதிகரித்த இதய துடிப்பு, உயர் இரத்த அழுத்தம், திடீர் மாரடைப்பு, பக்கவாதம், வலிப்பு நோய், நீலம் பூத்தல், மனநல பாதிப்பு, மன அழுத்தம், மனச்சோர்வு, நினைவில்லாமல் போறவை, மூச்சு திணறல், எல்லாத்துக்கும் மேல மீண்டும் மீண்டும் இந்த போதையை பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு உந்து சக்தியையும் ஒரு வேக்கையும் அது உருவாக்கும் என்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. கட்டுக்கடங்காம குடிக்கிறத பார்க்க முடியுது. அதுல இந்த போதையை பயன்படுத்தி இன்னும் வேகம் கூடுமாக இருந்தால் இந்த நாடு தாங்குமா என்ற கேள்வி இப்போது எழ ஆரம்பிச்சிருக்குது. இத்தனை நோயும் உள்ள ஒரு போதைப் பொருள் தான் இது. இதைத்தான் இந்த ஆசாமி இந்த நாட்டில் உற்பத்தி செய்து வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. எனவே இவருடைய வருகைக்கும் இவருடைய உற்பத்தி செய்கின்ற இந்த செயற்பாட்டுக்கும் பின்புலமாக நிச்சயமாக இலங்கையர்கள் யாராவது இருந்திருக்கணும் என்பதுதான் இப்போது போலீசார் ஊகிக்கிற ஒரு விஷயம். அந்த துரோகி யாரு என்ற ஒரு விஷயத்தை போலீசார் கண்டறிவாங்க. நிச்சயமாக ஊடகங்கள்ல அந்த ஒரு விஷயம் மிகப்பெரும் பேசுபொருளாக மாறும் என்பதில் ஐயமில்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாட்டை நேசிக்கிற ஒவ்வொரு பிரஜையும் அரசு எடுக்கின்ற இந்த போதைக்கு எதிரான, இந்த ஆயுதங்களுக்கு எதிரான இந்த போராட்டத்துல, இந்த நடவடிக்கையில நிச்சயமாக பங்கெடுக்க வேண்டும். எதிர்க்கட்சி என்றால் அனைத்தையும் எதிர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அரசு நல்ல விஷயங்களை செய்யும் பொழுது அதுக்கு ஒத்துழைக்கலாம், பிழையாக பயணிக்கும் பொழுது இழுத்து பிடிக்கலாம் என்பதுதான் எதிர்க்கட்சியினுடைய வகிபாவமாக இருக்கும். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோப் குழு ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தியை வெளியிட்டு இருக்குது. அது ஒன்றும் அதிர்ச்சி கிடையாது, அதுக்கு தான் பழக்கப்பட்டாங்க. ஆனா அதை கேட்கும் போது நாட்டை நேசிக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்கும். அதுதான் 2014ஆம் ஆண்டிலிருந்து 22ஆம் ஆண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள்ல 59,000 கோடி இலங்கை மின்சார சபைக்கு நட்டம் ஏற்பட்டிருப்பதான செய்தியை கண்டறிஞ்ச செய்தி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. எதனால இந்த நட்டம், எப்படி இந்த நட்டம், தேசிய மட்டத்தில் நடக்கிற ஒரு பிசினஸ் எப்படி நட்டமாக போகுது? தனியார் நிறுவனம் எல்லாம் வளர்ந்து பல பல பிரான்ச்சுகள், பல பல கிளைகளை உருவாக்கி ஓஹோ ஓஹோன்னு மணி கொட்டுகின்ற சந்தர்ப்பத்துல எப்படி அரசு நிறுவனம் மட்டும் தேசிய மட்டத்தில் நடக்கிற ஒரு பிசினஸ் 59,000 கோடி நட்டமாச்சு அப்படின்னு ஒரு கேள்விக்கு தான் விட தெரியாமல் இருக்குது. எனவே இது குறித்த பல்வேறு விஷயங்களை கோப்புக்குழு கண்டறிஞ்சது. பொதுமக்களோட பணம் ஒழுங்கா வேலை செய்யறது கிடையாது, நிறுவனத்தை முன்னேற்றது கிடையாது, நிறுவனத்தினால் லாபம் ஈட்டுகின்ற சூழல் இல்லாம போய் இருக்கிறதையும் பிழையான முறையில சுருட்டி கொண்டு போகின்ற ஒரு நிர்வாக முறைமைதான் இருந்திருக்கிறது. இப்போது கோப்புக்குழுல இவை அனைத்தும் கண்டறியப்பட்டிருக்கிறது என்பது ஆரோக்கியமான விடயம். இல்லைன்னா நிறுவனத்தை காணோம் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. வடிவேல் சொல்லுவார் இல்லையா, கிணத்தை காணோம்னு. அந்த மாதிரி மின்சார நிலையம் எதுவும் கிடையாது நாட்டுல, ஆனா எங்களுக்கு சொல்லி தந்தாங்க, நாங்களும் அதை தான் தேடிக்கொண்டு இருக்கிறோம்னு சொல்லி அதிகாரிகள் சொல்லுவாங்களே என்னவோ.
ஏதோ ஒரு வகையில இறைவன் நாட்டை காப்பாற்றிட்டான் போல் இருக்குது. எனவே தொழில் தேவை, பென்ஷன் தேவை, ஊதியம் தேவை, அவ்வளவுதான். சேவை என்பது அது பரவாயில்ல, அது எக்கேடு கெட்டாலும் பரவாயில்லன்னு மாதிரி தான் அரசு அதிகாரிகள் பயணிச்சிருக்கிறாங்க. நிர்வாகத்துறையில இருந்தவங்க இப்படித்தான் நடந்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. காரணம் என்னன்னா, இருக்கிற அரசியல்வாதி அப்படி, அதனால அதிகாரிகளும் அப்படி, அதனால ஊழியர்களும் அப்படி, அதனாலதான் நாடு இந்த இடத்துக்கு வந்திருக்கு என்பது தெரிய வருது. எனவே அரசு ஊழலுக்கு எதிரான இந்த நடவடிக்கை என்பது வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக பார்க்கப்படுது. மேலும் கோப் குழு சொல்லுகிற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 457 அரசு நிறுவனங்களுடைய தலைவர்களை கோப் குழுக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. எனதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆங்காங்கே நடக்கின்ற இந்த ஊழல் சம்பந்தமான விஷயங்களை கோப் குழு தீவிரமாக விசாரிக்கத்தான். 457 நிறுவனங்கள் வர சொன்னாங்கன்னா நிச்சயமா அங்க பிரச்சனை இருக்கு என்பது தெரிய வருது. அப்படியாக இருந்தால் எப்படி லாபத்தை பார்க்கிறது, எப்படி கடன் அடைக்கிறது? எனவே இதய சுத்தியோட ஒவ்வொரு அரசு அதிகாரிகளும் செயற்படாத வரையில் நாடு மீளெழுச்சி பெற முடியாது என்பதுதான் யதார்த்தமானது. இது எனது நாடு, எனது சந்ததி வாழணும், நல்ல நாட்டை நல்ல நிலையில பின்வருகின்ற சந்ததிக்கு விட்டு செல்லணும் என்ற உணர்வு இருக்காத வரை நிச்சயமாக நாடு மீளெழுச்சி பெற முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகும். ஊழல் இல்லாத, ஆயுதம் இல்லாத, போதை இல்லாத நாடு வளரட்டும், சமூகம் உருவாகட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.